10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அந்த வக்ஃபு போர்டு வக்ஃபு வாரிய சட்டத்திலேயோ அதில் உள்ளடங்கி Annamalai இருக்கிறாரா?
Annamalai வந்து எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லைங்க, பாதிப்புன்னா யாருக்கு தெரியும்?
அதுல இல்ல.
இப்போ ஒரு வேளை சாப்பிடாதவங்க போய் ஆமாம் நீ சாப்பிடாத இருக்கிறதால எந்த விதமான பாதிப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் என் பசி எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. அண்ணாமலைக்கும் அந்த சட்டத்திட்டத்துக்கும் செயல்பாடுக்கும் அவரால் அது வந்து முழுமையாக அறிஞ்சிக்க முடியலன்றதால தான் அவர் சொல்கிறாரே தவிர இது காலாகாலமாக இருக்கிற சட்டம், பாதிப்பு இல்லையே. சரி, அந்த சட்டத்தை எடுத்த எடுப்புல எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்களே, நிறைவேற்றிட்டு போக வேண்டியதுதானே. அவங்க எதுக்கு கமிட்டிக்கு ஆய்வுக்குழுக்கு அனுப்புகிறாங்க? ஆய்வுக்குழுக்கு ஏன் அனுப்புகிறாங்க? முன்கூட்டி ஆய்வு செய்து அது கொண்டு வந்து இருக்கணும். முன்கூட்டி ஆய்வு செய்து கொண்டு வந்திருக்கணும். அதில் திருத்தங்கள் என்ன செய்யலான்னு ஒரு ஆலோசனை கேட்டிருக்கணும். அவசர அவசரமாக வந்து அது செய்கிறதால தான் அதை நம்ம ஒட்டுமொத்தமாக எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இந்தியா கூட்டணி மட்டும் இல்லைங்க, அவங்க கூட கூட்டணி இருக்கிறவங்களும் அதை எதிர்க்கிறாங்க. அதால் ஆய்வு அது கமிட்டியில் தான் அதை முடிவு பண்ணுவாங்க. Annamalai ஒவ்வொன்றா சொல்லின்னு தான் இருக்கிறாரு. அவர் எதுக்கு சம்பந்தம் இல்லை, இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லினே வந்தார். அதனால தான் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லைன்னு மக்கள் தீர்ப்பளித்தாங்க.
ஆய்வு கமிட்டிக்கு போய் பில் பாஸ் பண்ணா தமிழக அரசு இந்த விஷயத்தை எப்படி எதிர்க்கும்?
மலை குலைந்தாலும் நிலை குலையா தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழி வந்தவருக்கு திராவிட மாடல் பொறுப்பிலே இருக்கின்ற மாண்புமிகு தளபதி முதலமைச்சர் அவர்கள் எந்த காலகட்டத்திலையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதில் சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்புகள் ஏதேனும் இருந்தால் அதை சுட்டி காட்டுவதும் அதை தடுக்க முன்வந்து நிற்பதும் முதல் ஆளாக திராவிட மாடல் இருக்கும். அதாவது கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு எங்களை போன்ற அமைச்சர்கள் கழகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எங்களுடைய அபிப்பிராயத்தை சின்னவரை துணை முதல்வராக ஆக்குங்கள் உடனடியாக அப்படின்னு நாங்கள்லாம் கோரிக்கை வச்சு இருக்கிறோம். அது பரிசீலனை செய்யப்படும், பொறுத்திருங்கள் அப்படின்னு தான் எங்களுக்கெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருங்கள் என்னும் போது தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு நாங்கள் பொறுத்து இருக்கணுமே தவிர Annamalai மாதிரி பொறுத்து இருக்க மாட்டோம், பொங்கி எழுவோம் அப்படின்னா சொல்ல முடியும்.